திருச்சிற்றம்பலம். அனுபோக சுத்தி. அனுபோகம் என்பது சிவானுபவம். அதாவது ஆன்மா சிவத்தோடு இரண்டற கலத்தலினால் நுகரும் இன்ப நுகர்வாகும். அனுபோக சுத்தி என்பது இத்தகு இன்ப நுகர்வில் நிகழும் தூய்மை இன்மை நீக்குதல். சுத்தி என்றால் தூய்மையின்மையை நீக்குதல். அந்த தூய்மையின்மையாவது அருளோடு சிவத்தில் ஒடுங்காமல் இருத்தல். அருளாகிய தாயுடன் சென்று பின் தந்தையை கூடுதலே சிவத்தோடு இரண்டற கலந்து நிற்றலாகும். அவ்வாறு சிவத்தோடு நிலைத்து நின்றால் அன்றி சிவானுபவம் சித்திக்காது. சிவானுபவமே அனுபோக சுத்தி எனப்படும். திருச்சிற்றம்பலம். ஈசனே என் எம்மானே எந்தை பெருமான் என் பிறவி நாசனே நான் யாதுமொன்று அல்லா பொல்லா நாயான நீசனேனை ஆண்டாய்க்கு நினைக்க மாட்டேன் கண்டாயே. தேசனேயம் பலவனே செய்வது ஒன்றும் அறியேனே. செய்வது அறியா சிறுநாயேன் செம்பொன் பாத மலர் காணா பொய்யர் பெரும்பேரத்தனையும் பெறுவதற்குரியேன் பொய்யில்லா மெய்யர் வெறியர் மலர்பாதம் மேவ கண்டும் கேட்டிருந்தும் பொய்யனே நான் உண்டுடு திங்கு இருப்பதானேன் போரேரே. போரேரே நின் பொன்னகர்வாய் நீ போந்தருளி இருள் நீக்கி வாரேரிலமன் முளையாளோடு உடன் வந்தருள அருள் பெற்ற சீரேரடியார் நின் பாதம் சேர கண்டும் கண் கெட்ட ஊரேராயிங்கு உழல்வேனோ கொடியேனுயிர்தான் உளவாதே.
உளவா காலம் தவம் எய்தி உறுப்பும் வெறுத்திங்கு உனை காண்பான் பல மாமுனிவர் நனிவாட பாவியேனை பணிகொண்டாய். மலமா குரம்பை இது மாய்க்க மாட்டேன் மணியே உனை காண்பான் அளவா நிற்கும் அன்பு இலேன் என் கொண்டெழுகேன் எம்மானே. மானேர் நோக்கி உமையாள் பங்கா வந்திங்கு ஆட்கொண்ட தேனே அமுதே கரும்பின் தெளிவே சிவனே தென்தில்லை. கோனே உந்தன் திருக்குறிப்பு கூடுவார் நின் கழல் கூட ஊனார் புழு கூடிது காத்திங்கு இருப்பதானே நுடையானே. உடையானே நிந்தனை உள்கி உள்ளம் உருகும் பெரும் காதல் உடையாருடையாய் நின் பாதம் சேர கண்டிங்கு ஊர் நாயின். கடையானேன் நெஞ்சு உருகாதேன் கல்லாமனத்தேன் கசியாதேன் முடையார் புழு கூடிது காத்திங்கு இருப்பதாக முடித்தாயே. முடித்தவாறும் எந்தனக்கே தக்கதே முன்னடியாரை பிடித்த ஆறும் சோராமல் சோரனே நிங்கு ஒரு தீவாய் துடித்தவாறும் துகிலிறையே சோர்ந்தவாறும் முகம் குருவேர் பொடித்த ஆறும் இவை உணர்ந்து கேடந்தனக்கே சூழ்ந்தேனே. தேனை பாலை கண்ணலின் தெளிவை ஒளியை தெளிந்தார்தம் ஊனை உருக்கும் உடையானை ஒம்பரானை வம்பனேன். நான் நின்னடியே நீ என்னை ஆண்டாய் என்றால் அடியேற்கு தானும் சிரித்தே அருளலாம் தன்மையாம் என் தன்மையே.
தன்மை பிறரால் அறியாத தலை
தலைவா பொல்லா நாயான உண்மை ஏனை ஆண்டு ஐயா புறமே போக விடுவாயோ? என்னை நோக்குவார் யாரே என்னான் செய்கேன் எம்பெருமான் பொன்னே திகழும் திருமேனி எந்தாய் எங்கு புகுவேனே? புகுவேன் எனதே நின் பாதம் போற்றும் அடியார் உள் நின்று நகுவேன் பண்டு தோள் நோக்கி நானும் இல்லா நாயினேன். நெகுமன்பு இல்லை நினைக்காண நீயாண்டருள அடியேனும் தகுவனே என் தன்மையே எந்தாய் அந்தோ தரியேனே. தகுவனே என் தன்மையே எந்தாய் அந்தோ தரியேனே. திருச்சிற்றம்பலம்.